15வது வசனத்தில் நாம் வாசித்தோம். தோட்டங்களுக்கு நீரூற்றும் ஜீவ தண்ணீரின் துறவும் லீபனோனில் இருந்து ஓடி வரும் வாய்க்கால்களும் உண்டாயிருக்கிறது. பாருங்களேன், அந்த தோட்டத்திற்கு என்ன இருக்கிறதா? நீரூற்று இருக்கிறது, ஜீவ தண்ணீர் உள்ள துறவு இருக்கிறது, லீபனோனில் இருந்து ஓடி வரும் வாய்க்கால்கள். அப்ப அந்த தோட்டம் எப்படி இருக்கும்? செழிப்புள்ளதாயிருக்கும். ஹல்லேலூயா. ஞாயிற்றுக்கிழமை கர்த்தருடைய ஆலயத்திலே கூடி வருகிறோம். ஸ்தோத்திரம். எல்லாரும் அந்த ஜீவ தண்ணீருள்ள நதிகளினாலே நிறைந்தவர்களாக ஒரு பொங்கி வழிகிற அனுபவத்தோடு கர்த்தருடைய ஆலயத்திற்குள்ளே பிரவேசித்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் பொழுது அந்த நதி, அந்த தண்ணீர் நமக்குள்ளே இருந்து என்ன செய்யும்? புறப்பட்டு ஓடும். ஸ்தோத்திரம். சபையை நிரப்பும், அது செழிப்பாக்கும். ஒருவேளை சிலர் உடைந்து போய் வந்திருப்பார்கள். நமக்குள்ளே இருந்து புறப்பட்டு ஓடுகிற அந்த ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் உடைந்து போய் வந்திருக்கிற ஜனங்களை அதை தேற்றும். காயப்பட்டவர்களாய் வந்திருப்பார்கள். நமக்குள்ளே இருந்து புறப்பட்டு ஓடுகிற ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் அவர்களுடைய காயங்களை கட்டும். ஸ்தோத்திரம். வியாதியோடு வந்திருப்பார்கள். நமக்குள்ளே இருந்து புறப்பட்டு ஓடுகிற ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் அவர்களுடைய வியாதிகளை சுகமாக்கும். தேவைகளோடு வந்திருப்பார்கள். நமக்குள்ளே இருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும் என்றால் அவர்கள் தேவைகள் சந்திக்கப்படும், வருகிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ஸ்தோத்திரம். சபைக்குள்ளே ஒரு செழிப்பு உண்டாகும். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுவோமா? அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்திருந்து அவர் நமக்குள்ளே ஊற்றி இருக்கிற அந்த பரிசுத்த ஆவியானவராலே நாம் நிறையப்படணும். நிறைந்து கர்த்தருடைய ஆலயத்தில் வரணுமே தவிர வந்து நிறைய வேண்டும்னு இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஸ்தோத்திரம். நம்ம நிறைஞ்சுதான் இங்க என்ன செய்யணும்? வரணும். இன்னைக்கு நம்ம நிறைய நேரத்துல வந்துதான் என்ன செய்கிறோம்? ஆண்டவரே என்னை நிரப்பு அப்பா, வெறுமையான பாத்திரமா வந்திருக்கிற ஆண்டவரே என்னை நிரம்பி வழிகிற ஒரு பாத்திரமாய் மாற்றும் அப்பா என்று சொல்லி நம்ம கர்த்தருடைய ஆலயத்திலே வந்துதான் ஆண்டவருடைய சமூகத்திலே நம்ம கேட்கிறோம். என்ன நிரப்பு, என்ன நிரப்புன்னு கேட்கிறோம். ஸ்தோத்திரம். சத்தியம் என்னவென்றால் நம்ம நிறைஞ்சுதான் உள்ள வரணும். ஹல்லேலூயா. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்படி எல்லாரும் வீட்டில் உட்கார்ந்து நமக்கு கிடைக்கிற நேரங்களை கர்த்தருக்காக பயன்படுத்தி வேதத்தை தியானித்து ஜெபித்து ஒரு ஆவியின் நிறைவோடு கர்த்தருடைய ஆலயத்திற்குள்ளே வருவோம் என்றால், எல்லாரும் ஆவியின் நிறைவோடு கர்த்தருடைய ஆலயத்தில் வருவோம் என்றால் ஜீவ தண்ணீர் உள்ள நதி ஆலயத்திலே பெருக்கெடுத்து ஓடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அது பெருக்கெடுத்து ஓடும். வருகிறவர்கள் அந்த ஜீவ நதியிலே மூழ்குவார்கள், நனைவார்கள். அதனாலே அவர்களுக்கு விடுதலை, அவர்களுக்கு சுகம், அதனாலே அவர்களுக்கு ஆசீர்வாதம், அவர்களுக்குள்ளே ஒரு வாஞ்சை உண்டாகும். இந்த ஜீவ தண்ணீர் உள்ள நதி எனக்கும் வேண்டும் என்கிற வாஞ்சை விருப்பம் அவர்களுக்குள்ளே உண்டாகும். அவர்களும் வராமேன் அடுத்தடுத்த நாட்களில் என்ன செய்வார்கள்? வாஞ்சையோடு விருப்பத்தோடு கர்த்தருடைய ஆலயத்திற்குள்ளே வருவார்கள். ஹல்லேலூயா. நான் அந்த ஆலயத்திற்குள்ளே கடந்து சென்றேன். அந்த ஆலயத்திலே ஏதோ ஒன்று என்னை தொட்டது, என்னுடைய வாழ்க்கையை அசைத்தது, என்னை சுகப்படுத்தினது. ஆமென். எனக்கு என்னுடைய கேள்விகளுக்கு பதில் கொடுத்தது. நான் தொடர்ந்து அந்த ஆலயத்திற்கு கடந்து செல்வேன் என்கிற ஒரு விருப்பம், வாஞ்சை அவர்களுக்குள்ளே உண்டாகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப இன்னைக்கு நமக்குள்ளே ஒரு தீர்மானம், ஆண்டவரே நான் ஆலயத்திலே போய் உட்கார்ந்து நிறைகிற அனுபவம் அல்ல அப்பா, ஆலயத்திற்கு போகும் பொழுது நிறைந்த ஒரு அனுபவத்தோடு கர்த்தருடைய ஆலயத்திற்கு நான் கடந்து செல்வேன். ஹல்லேலூயா. நல்ல ஆவிகளை நிறைந்தவர்களாக கர்த்தருடைய ஆலயத்தில் வந்து எல்லாரும் சேர்ந்து ஒருமனப்பட்டு ஆராதிப்போம் என்றால் அந்த ஆராதனை ஒரு மகிமையான ஆராதனையாக இருக்கும். ஹல்லேலூயா. அந்த ஆராதனை ஒரு விடுதலையான ஆராதனையாக இருக்கும். அங்க இன்னும் நம்ம பரிசுத்த ஆவியானவருடைய அசைவாடுதலை அனுபவிக்க முடியும். ஆமென். இன்னும் நம்ம வரங்களினால் நிரப்பப்பட முடியும். தேவனுடைய சத்தத்தை கேட்க முடியும். நமக்குள்ளே கர்த்தர் நல்ல வெளிப்பாடுகளை தருவார். நம்மோடு அவர் பேசுவார். ஹல்லேலூயா.